Jio Airtel வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். விரைவில் உயரப்போகிறது ரீசார்ஜ் கட்டணம். Airtel, Jio, Vodafone நிறுவனங்கள் ரீசார்ஜ் கட்டணத்தை கிட்டத்தட்ட 10% முதல் 17% வரை உயர்த்த வாய்ப்பு. 5G உள்கட்டமைப்புக்காக டெலிகாம் நிறுவனங்கள் அதிக முதலீடுகள் செய்துள்ளதை ஈடுகட்டும் வகையில் விரைவில் ரீசார்ஜ் கட்டணம் உயருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கட்டண சலுகையின் காரணமாக மக்கள் தொடர்ந்து வந்து அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடா பாவிங்களா, இன்னும் எலெக்ஷன் முடியலடா, அதுக்குள்ளே ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டிங்களேடா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சில விதமான அறிவிப்புகள் எப்பொழுது வேண்டுமானாலும் வெளியிடப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஜியோ Airtel வாடிக்கையாளர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் அடுத்தடுத்து வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த 10 to 70%, ஓகேங்களா, அப்படின்றது ரொம்பவே ஏழை மக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும், ஓகேங்களா. ஏன்னா எலெக்ஷன் முடிஞ்சு ஒன்று மட்டும்தான் ஏறப்போதான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, எல்லாமே ஏறப்போகுது. கேஸ் சிலிண்டருடைய விலை, பால் விலை, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இதுக்கான அறிவிப்பு அப்படின்றது அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது, ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையிலே Airtel மற்றும் ஜியோ வாடிக்கையாளர்களுக்கு நிச்சயம் முக்கிய அறிவிப்புகள் கிடைக்கலாம், கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு, ஓகேங்களா, நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம்தான் கண்டிப்பாக இதற்கான அறிவிப்பு அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுது நண்பர்களே. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்போடு அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து பார்க்கலாம். ஜியோ, Airtel மற்றும் இது போல தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடைய அந்த ரேட்டிங் அப்படின்றது அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுமக்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.